ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், இலங்கையினுடைய ஒரு தொழிலதிபர் என்றால் நீங்கள் தாமதித்து சில அறிக்கைகளை கூறலாம். நாடாளுமன்ற செயலாளருக்கு கூடாக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு பாரான ஒரு களங்கம் கானா நாட்டில் நடத்தப்பட்டிருக்கிறது என்றால் அந்த களங்கம் தொடர்பில் இலங்கையிலே பொறுப்பு வாய்ந்த அமைச்சர், வெளிவிவகார அமைச்சர் இந்த விடயத்தை கையாள வேண்டும். வெளிவிவகார அமைச்சர் மௌனமாக இருக்கிறார். நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் இந்த நேரம் வரைக்கும் கானா நாட்டினுடைய தூதரகங்களையோ அல்லது அவர்களுடைய உத்தியோகபூர்வமான எந்த ஒரு விடயங்களையுமே கையாளவில்லை என்பதுதான் இந்த செய்தி பதிவேற்றப்படும் வரைக்கும் எமக்கு கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. இதனை அரசு கண்டும் காணாமல் இருக்க போகிறதா அல்லது கடந்து செல்ல போகிறதா என்பதுதான் சந்தேகமா இருக்கிறது. இவ்வாறான சம்பவங்களை பார்க்கிற போதுதான் இன்னும் ஒரு சம்பவம் கிடைத்தது. ஆஹ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி நாடாளுமன்றத்திலே உரையாற்றிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சீனித்தம்பி யோகேஸ்வரன் அவர்கள் மூன்று தசம் ஆறு பில்லியன் நிதியை முறையற்ற விதத்தில் இலங்கையின் நிதி சட்ட கோவைகளுக்கு முரணாக இலங்கைக்குள் எடுத்து வந்திருக்கின்றார் ஹிஸ்புல்லா என்று அந்த விசாரணை ஆணைக்குழு ஒன்றின் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதில் முன்னுக்கு பின் முரணான தகவலை தந்தையும் மகனும் வழங்கியிருக்கிறார்கள். ஹிஸ்புல்லாவின் மகன் கூறுகின்ற போது அந்த பணமானது அன்பளிப்பு என்று கூறுகின்றார், அன்பளிப்பாக கிடைத்த நிதி என்று. ஹிஸ்புல்லா அவர்கள் கூறுகின்ற போது அதனை தான் கடனாக பெற்றதாக கூறுகிறார். தந்தைக்கும் மகனுக்கும் இடையில் கூட ஒரு முரண்பாடு இருக்கின்றது நிதியை பெற்றது தொடர்பில். எது எவ்வாறு இருக்கின்றதோ இலங்கையின் நிதி சட்ட கோவைகளுக்கும் இலங்கையின் நிதி முகாமைத்துவத்துக்கும் முரணாக மூன்று தசம் ஆறு பில்லியன் ரூபாய்களை இலங்கைக்குள் எடுத்து வந்திருக்கின்றார். மூன்று தசம் ஆறு பில்லியன் நிதியினை இலங்கைக்குள் எடுத்து வந்திருக்கின்றார், வரவு வைத்திருக்கின்றார். அது தொடர்பில் சில வங்கிகளுடைய பெயரை அவர் நாடாளுமன்றத்தில் உச்சரிக்கின்றார். அதனை நீங்கள் இப்போது பாருங்கள்.
வெளிநாட்டில் இருந்து ஒரு tamil மகன் நிதியை கொண்டு வந்திருப்பானா இருந்தால் அது தமிழீழ விடுதலை புலிகள் நிதியை கொண்டு வந்திருப்பான் என்று கைது செய்திருப்பார்கள். ஆனால் சட்டவிரோதமான முறையிலே ஹிஸ்புல்லா அவர்கள் அந்த நிதியை கொண்டு வந்திருக்கின்றார். வங்கி கணக்கு ஆரம்பிக்கப்படும் போதும் அவர்கள் இலங்கை வங்கியிலே ஒரு பேரிலே ஆரம்பித்து விட்டு இன்னொரு பேரை மாற்றி இருக்கிறார்கள். மூன்று தசம் ஆறு பில்லியன் நிதி, பெருந்தொகையான நிதி இலங்கையில் பிழையான நடைமுறையில் வெளிநாட்டு நிதி கொள்கை பரிமாற்றத்திற்கு அப்பாற்பட்ட விதத்திலே வந்திருக்கிறது. ஆனால் இதை அப்போது இருந்த அரசாங்கம் மறைத்தது, இப்போது இருந்த அரசாங்கம் மறைக்கப் போகின்றீர்களா என்று நான் கேள்வி எழுப்ப விரும்புகின்றேன். உண்மையிலே இந்த பல்கலைக்கழகத்தை அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும். அங்கு கட்டிடம் அமைக்கப்பட்ட விதத்தை சென்று பாருங்கள். மூவின மக்களும் வாழுகின்ற அந்த இடத்திலே ஒரு மதம் சார்ந்த அடையாளத்தோடு அந்த பல்கலைக்கழகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அநேகமான பேரீச்ச மரங்களை கொண்டு வந்து அங்கு நாட்டியிருக்கிறார்கள். அது என்ன சவுதி அரேபியாவா? சென்று பார்த்தால் தான் அங்கு விளங்கும் எவ்வாறு திட்டமிட்ட வகையிலே அந்த பல்கலைக்கழகத்தை ஹிஸ்புல்லா உருவாக்கி இருக்கின்றார் என்று. அது ஒரு மதத்தை அடிப்படையாக வைத்துத்தான் அவர்கள் அந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார்கள்.